அத்தை என்னமோ கேக்குறா பாருங்க அத்தை.
என்னம்மா வேணும் உனக்கு? லட்டா?
அத்தை அவ ரவா லட்டு தான் கேக்குறா, செய்யலாமா?
ஓகேம்மா, ரவா லட்டு செஞ்சிடலாம். நெய் கொஞ்சம் விட்டு 2 கப்பு ரவை கொட்டிக்கிறேன்.
என்னது இது? என்ன கலர்? என்ன செய்யறோம்? லட்டு செய்யறோம்.
என்ன லட்டு? ரவா லட்டு. கட்டியா இருக்கு, நல்லா இருக்குமா?
லட்டு பிடிக்குமா உனக்கு? யார் அந்த பிரணீதா? யாரு பிரணீதா? நீ பிரணீதாவா? நீ பிரணீதா இல்ல, நான் தான் பிரணீதா. இல்ல அம்மா.
ரவை வறுத்தாச்சு, எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். ஆறணும். இதில் 1.5 கப்பு சர்க்கரை, இன்னும் அரை கப்பு. இதை அரைச்சிட்டு வந்துருமா.
அதோடய ஒரு பாக்கெட் ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு வந்தேன். சர்க்கரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. அதை வந்து தட்டில் கொட்டிக்கலாம். ரவை ஆறிடுச்சு. இதை லைட்டா ஒரு ஓட்டு மட்டும் ஒட்டி எடுத்துக்கலாம். ரவையை ஒரு ஓட்டு மட்டும் ஒட்டி எடுத்துட்டேன். இதையும் வந்து இந்த சர்க்கரையோட கலந்துக்கலாம்.
அரை கப்பு.
2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா கிளறி விட்டுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு.
அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பால் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஓரமாக கொஞ்சமாக ஊற்றணும். நல்லா கிளறியாச்சு. பால் ஊற்றி உருண்டை பண்ணிக்கலாம்.
லட்டா யாருக்கு?
பாப்பாக்கு
லட்டு சைஸ் இருக்க இருக்க பெருசாயிட்டே போகுது.
கொஞ்சமாக ஊற்றி பண்ணிக்கலாம், அதுக்கு நிறைய ஊற்ற. Pranitha கு பிடிச்ச ரவா லட்டு செஞ்சாச்சு. இந்தா டேஸ்ட்டு பார்க்கட்டும். இந்தா பிரணி, ஏய் சாப்பிடு. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? அந்த சாப்பிட்டு.
Pranitha க்கு இந்த ரவா லட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.